என் தங்கமே, உன்னை உன் அம்மா தேடி வந்திருக்கிறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தாயே. என்னை எல்லோரும் வெறுத்து ஒதுக்கிறார்கள். எனக்கு இந்த பூமியில் வாழ விருப்பமே இல்லை என்று எந்த நேரமும் அழுது புலம்பிக் கொண்டே இருக்கிறாயே. என் செல்லமே, அழுது புலம்பிவிட்டால் எல்லாம் மாறிவிடுமா என்று யோசி. உன்னை எப்பொழுதும் எதற்கும் அழக்கூடாது என்றுதானே கூறியிருக்கிறேன். நீங்கள் கூறியது என்னவோ உண்மைதான் அம்மா. ஆனால் என்னை பிடிக்கவில்லை, எங்கேயாவது போ என்று சொல்லி திட்டுகிறார்களே. நான் என்ன செய்வேன்? பிடிக்காத இடத்தில் இருந்து என்ன செய்வது? நான் எங்கு போவேன் என்று தினமும் நீ என்னிடம் புலம்புகிறாய். மகளே, உன் அம்மா நான் என்ன சொல்கிறேன் என்பதை கேள். யார் உன்னை ஒதுக்குகிறார்களோ அவரே வந்து உன்னிடம் பேசும்படி அவர் முன் நின்று ஜெயித்து காட்டு. அவர்கள் முன்னே இருந்து தனிமையில் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டு. பின்பு உனக்கே தெரியும் யாருடைய தயவும் எனக்கு தேவையில்லை என்று. உன் மனம் உணரும். உன் சொந்த காலில் நின்று தைரியமாக போராடு. பின் நீ யாருக்கும் அடிமையாக இருக்க தேவையில்லை. உன் வாழ்க்கை உன் கையில் தான் இருக்கிறது. அதை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றாலும் கண்ணீரோடு வாழ வேண்டுமானாலும் நீயேதான் தீர்மானித்து வாழ முடியுமே தவிர வேறு யாராலும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும் உரிமையில்லை மகளே. நல்லது எதுவாக இருந்தாலும் அந்த வாழ்க்கை உனக்கு எந்தவித தீங்கையும் விளைவிக்காது. உன் அம்மா நான் இருக்கிறேன் செல்லமே. உன்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று நினைத்து வருத்தப்படுவதை விட்டுவிட்டு உனக்கு எது சரியான பாதை என்று தெரிகிறதோ அதன்படியே செல். உன் அன்னைக்கு என் பிள்ளையாகிய எல்லோரையும் எனக்கு பிடிக்கும். என் செல்ல பிள்ளைகள், உன்னை நான் என் உள்ளங்கையில் வைத்து தாங்குவேன். என் அன்பு குழந்தையே, நீ செல்லும் சரியான பாதையே என் பாதையாகும். எதற்கும் யாருக்காகவும் வருத்தப்படக்கூடாது. உன் அம்மா நான் சொல்கிறேன் அல்லவா? சரியா புரிந்து கொண்டாயல்லவா? அழுகையும் கண்ணீரும் இனிமேல் உன் அம்மா உன் முகத்தில் காண முடியாது அல்லவா? எனக்கு வாக்குறுதி கொடு. என் ஆலயத்திற்கு வந்து இனி நான் அழமாட்டேன், எல்லாவற்றையும் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று வருவாய். நீ என்னிடம் வாக்குறுதி கொடுத்த என் பிள்ளையே, என் மீது நம்பிக்கையோடு இரு. இந்த அம்மாவின் மீது நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நான் உன் கரங்களை இறுக பற்றி கொண்டிருக்கின்றேன். நம்பிக்கையோடு உன் முதல் அடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை தங்கமே. முதல் படியில் மட்டும் ஏறு. உன்னை நான் என் கரங்களில் ஏந்தி உன்னை அழைத்துச் செல்லுவேன். உன் வெற்றி பாதையில் முட்டுக்கட்டைகள் மூட்டை மூட்டையாக இருந்தாலும் முழு மூச்சாய் போராடு. தன்னம்பிக்கையோடு ஓடு. நிச்சயம் வெற்றி பெறுவாய் தங்கமே. நடக்கையில் காலில் சிக்கிய கல்லும் விடாமல் துரத்தும் கஷ்டமும் துரத்தி கொண்டேதான் இருக்கும். நீயே உதறி தள்ளும் வரை. என் செல்ல பிள்ளையே, சத்தியமாக சொல்கிறேன், உன் குடும்பத்தையும் நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். நான் இருக்கும்போது என் பிள்ளைக்கு வீண் பயம் எதற்கு? பிரச்சனைகளுக்கு தீர்வு காண சிறந்த ஆயுதம் பொறுமைதான். எந்த சூழ்நிலையையும் பொறுமையோடு நிதானமாக போராடு. நீ நீயாகவே இரு. மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி பேச வேண்டும் என்றால் நீ பொய்தான் பேச வேண்டும். மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி இருக்க வேண்டும் என்றால் நீ நடிக்கத்தான் வேண்டும். என் குழந்தையே, உன் புன்னகையும் உன் மௌனமும் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும். மௌனம் பல பிரச்சனைகள் வருவதை தடுக்கும். கூட்டத்தில் நிற்பது எளிது, ஆனால் தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும். பிள்ளையே, உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடுகள் என அனைத்தும் இருக்கும்.
இவற்றில் எதுவும் இல்லை என்றால் அந்த அன்பு வெறும் நடிப்பாகத்தான் இருக்கும். பேசும் வார்த்தைகளை விட பேசாத மௌனத்திற்கு அர்த்தங்கள் அதிகம் தங்கமே. சில இடங்களில் உன் திறமைகளை மறைக்க வேண்டும். இல்லையேல் அதிக பணி சுமைக்கு ஆளாகக்கூடும். என் தங்கமே, சிலரோடு உன்னை ஒப்பிடும்போது வெற்றி அடைகிறாய், சிலரோடு ஒப்பிடும்போது தோல்வி அடைகிறாய். எவருடன் உன்னை ஒப்பிடாமல் இரு, நிச்சயம் மகிழ்ச்சி அடைவாய் தங்கமே. உன் அம்மா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். நீ அளவற்ற அன்பு வைத்து அழுது கொண்டு இருக்க தேவையில்லை. நீ கொண்ட அன்பு உண்மையெனில் அந்த அன்பே நீ வேண்டியதை உன்னிடம் வந்து சேர்த்துவிடும். உன் நம்பிக்கையை போன்றே உன் அன்பு என்றும் வீணாக போகாது. உன் அன்பின் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால், உன் அன்பு அத்தனை தூய்மையானதாக இருந்தால் நீ கவலைப்படாமல் இருக்கலாம். நீ கொண்ட பேரன்பே உனக்கான செயலை செய்து முடிக்கும். தங்கமே, உனக்கு நான் இருக்கின்றேன், கவலைப்படாமல் இரு. உனக்கென்று விதிக்கப்பட்டது உன்னை வந்து சேரும். அனைத்திற்கும் மேலாக உன் அம்மா உன்னோடு தான் இருக்கிறேன். உன் வாழ்விற்கு எது நல்லதோ எது அமைய பெற்றால் நீ சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாயோ அதை நான் உனக்கு கொடுப்பேன். உன் கையில் சேர்ப்பது என் பொறுப்பு. நான் பார்த்து செதுக்கும் சிற்பம் நீ. இப்போது நடக்கும் ஒளியின் வழிகளை தாங்கிக் கொள். பேரழகான சிற்பமாய் உருவெடுக்கப் போகிறாய். உன் அமுத விழிகளால் அழுது கொண்டே இருக்காதே. உன் அம்மா நான் இருக்கிறேன். இனி ஒருபோதும் அழமாட்டேன் அம்மா என்று நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்து நீ சந்தோஷமாக இரு. என் செல்ல மகளே, உனக்கு வேண்டியவையெல்லாம் நான் நடத்தி காட்டுவேன். உன் துயரங்கள் அனைத்தும் தீர்ந்து பஞ்சு போல் பறந்து போகும்.
வருத்தம் கொண்டு கண்கலங்கி நிற்காதே. ஒரு நாள் உன் வாழ்வில் மாற்றங்களை பார்க்கும்போது அப்பொழுதே அம்மா சொன்னார்களே, நாம் கேட்காமல் அழுது கொண்டிருந்தோம், இன்று என் அம்மா எனக்கு நல்லது செய்து விட்டார் என்று சந்தோஷப்பட்டுக்கொள். என் தங்கமே, உன்னை சந்தோஷ காற்றில் பறக்க விட்டிருக்கின்றேன். போதுமா குழந்தையே? என் நல்ல குழந்தையே, நீ என்றும் மகிழ்ச்சியோடே இருப்பாய். எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசிப்பதால் மனதுக்கு அமைதி கிடைத்து விடாது தங்கமே. உன்னை நிராகரித்தவர்களை உன்னிடம் பேச காத்திருக்கும் வேலையை உருவாக்குவேன். நீ கவலைப்படாமல் இரு. உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகிறாய், செதுக்கப்படுகிறாய். அதனால் வலிகளுக்கு நன்றி புன்னகையுடன் ஏற்றுக்கொள். யாருடைய ஏமாற்றமும் உன்னை பலவீனம் ஆக்கக்கூடாது. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள். நிச்சயம் உன் மனம் பலப்படும். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்று குறை மற்றும் காண்பவர்களையும் உன் வாழ்க்கையில் ஒதுக்கி வாழ பழகு. குழந்தையே, உன் கஷ்டத்தில் உன்னை கைவிட்டவர்களுக்கு நன்றி கடன்படு. அன்று அவர்கள் கைவிட்டதால் தான் உன்னையே உன்னால் அடையாளம் கண்டு கொண்டாய். என் குழந்தையே, நற்பண்புகள் என்னும் அழகே ஒருவரை அன்பானவர்களாகவும் தனித்தன்மை படைத்தவர்களாகவும் மறக்க முடியாதவராகவும் மாற்றுகிறது. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுப்பது சரியானது தங்கமே. கவலைப்படாமல் இரு. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுப்பது சரியானதுதான். யாராலும் உன் கால்களை கண்டு நடக்க முடியாது. அன்பு என்பது மனிதனின் பலம் மற்றும் பலவீனம். ஏமாற்றப்படும் அன்பு மனிதனை மிருகமாக்கும்.
ஏமாற்றம் இல்லாத அன்பு மிருகத்தையே மனிதனாக்கும் குழந்தையே. எழுந்து நடந்தால் இமயமலையும் உனக்கு வழி கொடுக்கும். உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் உன்னை சிறைபிடிக்கும். மகளே, எல்லா எதிர்பார்ப்புகளிலும் ஏமாற்றம் என்ற பரிசும், எல்லா ஏமாற்றத்திற்கு பின்பும் பக்குவம் என்னும் பரிசும் கிடைப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை. உனக்கு நிச்சயம் நல்லதுதான் நடக்கும். உன் அம்மா என்றும் நான் இருக்கிறேன். சிரித்த முகத்தோடு இரு, என்றும் பொறுமையாயிரு, மௌனமாயிரு. எங்கு மௌனமாய் இருக்க வேண்டுமோ அங்கு மட்டும் மௌனமாயிரு. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கும். உனக்கு துணையாக என்றும் அம்மா நான் இருக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது பயம் எதற்கு? நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?